வணக்கம், இது உங்கள் Jone kitchen. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, சுரக்காய் ஆந்திரா ஸ்டைலில் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. ஃபஸ்ட்டு வந்து நம்ம பருப்பு போட்டுக்கலாம். பருப்பு வந்து நான் 100 கிராம் பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். அதை நான் கழுவிட்டு நம்ம உள்ளே போட்டுடலாம், பருப்பு போட்டுடலாம். அப்புறம் வந்து நம்ம சுரக்காய் மீடியம் சைஸ் சுரக்காய் வந்து பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை போட்டுடலாம். தக்காளி ஒரு பெரிய தக்காளி ஒன்று கட் பண்ணியிருக்கேன், போட்டுடலாம். வெங்காயம் பெரிய வெங்காயம் ஒரு வெங்காயம் பொடிசாக கட் பண்ணியிருக்கேன், அதை போட்டுடலாம். கொஞ்சமாக புளி கொஞ்சமாக போட்டிருக்கேன். பூண்டு ஒரு பூண்டு வந்து நான் ரெண்டாக கட் பண்ணியிருக்கேன், அதை போட்டுடலாம். பச்சை மிளகாய் 2 நான் பொடிசாக கட் பண்ணியிருக்கேன், அதை போட்டுடலாம். 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1 டீஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுடலாம். நீங்கள் காரம் கம்மியாகனா கம்மியாக போட்டுக்கோங்க, இதுதான் கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து தண்ணி தேவையான அளவு கொஞ்சம் ஊற்றிக்கலாம். ஏற்கனவே வந்து தண்ணி இருக்கும், அதனால நான் வந்து 100 பருப்புன்னா நான் ஒரு 300 கிராம் தண்ணி ஊற்றிருக்கேன். இப்போ வந்து ஒரு 4 விசில் அடிக்கட்டும். கல்லுப்பு 1 டீஸ்பூன் போட்டுருந்தேன் நான். கொதிக்கட்டும். இப்போ நம்ம மூடிடலாம். 3 விசில் அடிக்கட்டும். இப்போ வந்து நல்லா வெந்துருச்சு பாருங்க. இப்போ வந்து நம்ம தாளிச்சு விட்டா போதும்.
இது சாதத்துக்கு, சப்பாத்திக்கு எல்லாத்துக்குமே நல்லா இருக்குங்க. நம்ம தாளிச்சிடலாம். இப்போ வந்து தாளிச்சிடலாம். நெய்யில் தாளித்தா நல்லா இருக்குங்க. ஒரு டீஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். இப்போ வந்து உளுந்து ஒரு டீஸ்பூன் போட்டுக்கலாம். கடுகு ஒரு அரை டீஸ்பூன் போட்டுக்கலாம். ஜீரகம் ஒரு டீஸ்பூன் போட்டுக்கலாம். 2 பல் பூண்டு வந்து நான் தட்டியிருக்கேன், தட்டி போட்டுடலாம். 3 காஞ்ச மிளகாய் வந்து 2ஆக கட் பண்ணியிருக்கேன், போட்டிருக்கேன். கருவேப்பிலையில் ஒரு கொத்து போட்டுக்கலாம். கால் டீஸ்பூன் காயம் போட்டுக்கலாம், காயப்பொடி. அவ்வளோதாங்க. இப்போ தாளித்து ஊற்றியாச்சு. அவ்வளோதாங்க. சீக்கிரமாக செஞ்சிடலாங்க குக்கர்லனா. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கங்க. செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.